வணக்கம். இன்றைய தினம் என்ன விடயம் பற்றி நாங்கள் பார்க்க போகின்றோம் என்றால், சங்கரத்தை பத்திரகாளி அம்மன் கோவில் தேர் திருவிழாவின் போது ஆன்மீக அறக்கட்டளை திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றுள்ளது. பனை ஓலைகளை பயன்படுத்தி செய்யப்பட்ட அர்ச்சனை பெட்டிகள் காட்சிப்படுத்தப்பட்டு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. கூடுதலாக கடந்த கால மற்றும் தற்போதைய திட்டங்களின் முன்மாதிரியான பணிகளை சுருக்கமாக கூறும் துண்டு பிரசுரங்களும் பக்தர்களுக்கு விநியோகிக்கப்பட்டன. அர்ச்சனை பெட்டிகள் பெண் தலைமைத்துவ குடும்பங்களால் செய்யப்பட்டன. மேலும் ஆர்வமுள்ள நபர்களுக்கு தையல் மற்றும் பனை சார்ந்த கைவினைப் பொருட்கள் தயாரிப்பதில் பயிற்சியும் வழங்கப்பட்டுள்ளது. அராலியை பூர்வீகமாக கொண்ட டொரண்டோவில் வசிக்கும் திரு ஆனந்தன், அம்மனின் தீவிர பக்தரான தனது அன்பு தாயார் மறைந்த திருமதி தங்கம்மா சிவசுப்பிரமணியத்தின் நினைவாக ரூபாய் 50,000 நன்கொடையாக வழங்கியுள்ளார். ஏப்ரல் 11ஆம் திகதி அவரது முதலாம் ஆண்டு நினைவு நாள் என்பதனால் திரு ஆனந்தனும் அவரது உடன்பிறப்புகளும் தங்கள் நன்கொடையை பயன்படுத்தி சில ஏழை மாணவர்களுக்கு உதவுவதன் மூலம் மன அமைதியை காண்கின்றார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதேபோல் இந்த கோயிலின் சுற்றுப்புறத்தில் உள்ள ஒரு ஏழை குடும்பத்தின் பகுதியளவு கட்டப்பட்ட வீட்டை மேம்படுத்த வேறு சில அம்மன் பக்தர்கள் ரூபாய் 4 லட்சத்திற்கும் சற்று அதிகமாக நன்கொடை அளித்துள்ளனர். உங்களில் சிலருக்கு ஏற்கனவே தெரியும், இந்த ஏழை குடும்பத்தில் 4 சிறு குழந்தைகளில் 6 வயது சிறுவன் ஒருவன் துயரமான சூழ்நிலையில் தனது ஒரு காலை இழந்தான். பகுதியளவு கட்டப்பட்ட அவர்களின் வீட்டின் கழிப்பறை வசதிக்காக தண்ணீர் கிணறு அல்லது ஓடும் நீர் இல்லாததால் அவர்கள் பக்கத்து வீட்டுக்காரரின் கிணற்றை பயன்படுத்தி வந்துள்ளார்கள். எனவே ஒரு குழாய் கிணறு தோண்டப்பட்டு பம்ப் மற்றும் மின்சார இணைப்பும் வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். மேலும் அவர்களின் சமையலறையை கணிசமாக முடிக்கப்பட்டு அவர்களின் வீட்டின் வெளிப்புறம் சாந்து பூசப்பட்டு வெள்ளையடிக்கப்பட்டுள்ளது. புகைப்படங்களில் இருந்து நீங்கள் பார்க்க முடியும், ஜன்னல்களின் கிரில்ஸ் மற்றும் ஷட்டர்கள் இல்லை. மேலும் அனைத்து உட்புற வசதிகளும் பூசப்பட்டு வெள்ளையடிக்கப்பட்டும் காணப்படுகின்றது.
கழுபிணியிலாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும்
டொரண்டோவில் வசிக்கும் திரு அரவிந்தன் மற்றும் திரு சிவகுமார் ஆகியோரின் கூட்டு நன்கொடை 1,80,000த்திற்கும், நியூ ஜெர்சி அமெரிக்காவில் வசிக்கும் திரு தெய்வகுமாரன் மற்றும் அவரது சகோதரிகளின் கூட்டு நன்கொடை 90,000த்திற்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள். கூடுதலாக ஜார்ஜியா அமெரிக்காவில் வசிக்கும் திரு மோகன் சிவானந்தன் ரூபாய் 60,000 ரூபாயை நன்கொடையாக அளித்துள்ளார். கலிபோர்னியாவில் அமெரிக்காவில் வசிக்கும் சிவயோக சுவாமியின் தீவிர பக்தர் ரூபாய் 90,000 ரூபாயை நன்கொடையாகவும் அளித்துள்ளார். அவர்களின் அன்புக்குரியவர்களையும் எல்லாம் வல்ல இறைவன் முழுமையாக ஆசீர்வதிக்க பிரார்த்திக்கின்றோம்.
தொலையாத நெஞ்சமும் கோணாத தோளும் பொறுத்து வல்லாத வாழ்வும் ஐயனின் பாதத்தில் அன்பும்
கூடுதலாக டொரண்டோவில் வசிக்கும் மறைந்த திருமதி பத்மலோசன சபாநாயகரின் பிள்ளைகள் ஏப்ரல் 9, 2025 அன்று இறுதி சடங்கின் போது மாலை அல்லது பூக்களுக்கு பதிலாக சேகரிக்கப்பட்ட நிதியை நன்கொடையாக வழங்கினர். இதன் மூலம் அவரது நினைவாக சில ஏழை மாணவர்களுக்கு உதவ முடியும். அவரது ஆன்மா நிரந்தர சாந்தி அடையட்டும். மேலும் இந்த துயரத்தை தாங்கும் வலிமையையும் அவரது அன்புக்குரியவர்களுக்கு கடவுள் வழங்கட்டும் என்றும், ஏழை மாணவர்களிடமிருந்தும் வறுமையில் வாடும் மற்றவர்களிடமிருந்தும் எங்களுக்கு உதவிக்கான கோரிக்கைகள் வந்துள்ளன.
அலையாழி அரித்துயிலுமாயனது தங்கையே, ஆதி கடவூரின் வாழ்வே,
மேலும் அனைவருக்கும் உதவ முடியவில்லை. உலகெங்கிலும் வாழும் எங்கள் அதிர்ஷ்டசாலி நண்பர்கள் தங்கள் பெற்றோர், அன்புக்குரியவர்கள் மற்றும் அவர்களின் ஆசிரியர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாகவும் வழிபாட்டு தலங்கள், பள்ளிகள், பல்கலைக்கழகங்கள், மருத்துவமனைகள் போன்றவற்றின் மூலம் எங்கள் சொந்த ஊரில் உள்ள ஏழை மக்களுக்கு உதவவும் இதோ இதே போன்ற செயல்களை செய்வார்கள் என்பது எங்கள் உண்மையான நம்பிக்கையும் பிரார்த்தனையுமாகும்.
அலையாழி அரித்துயிலும் மாயனது தங்கையே, ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி, அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி,
மக்கள் சேவையே மகேசன் சேவை. மாதா, பிதா, குரு, தெய்வம், கடவுள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
அருள்வாமி அபிராமியே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறிய மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் பஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே, பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே.